ஜெகத்குருவே சரணம். இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். அதுவும் நாளைக்கு வரக்கூடிய வியாழக்கிழமை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான புனிதமான வியாழக்கிழமை. என்னன்னா, நம்முடைய mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய அவதார திருநாள் விழா நாளை உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா பிருந்தாவனங்களிலும் எல்லா ஆலயங்களிலும் gururajar இதயங்களில் இருக்கின்ற பக்தர்களின் இல்லங்களிலும் கொண்டாடப்பட உள்ளது. அதனால நாளைய நாளை அவசியம் நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். அதற்கு அடுத்தபடியா இந்த உடல் உபாதை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, தீராத நோயாக இருக்கிறது, மருத்துவர் வந்து ஒரு கடினமான விஷயம் இது, இது வந்து தீர்ப்பது அப்படிங்கிறது வந்து நாள்பட்ட வியாதியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வெவ்வேறு விதமான முடிவுகளை அறிவிக்கின்றார்கள். போய் பார்க்கின்ற பக்தர்களுக்கு, நோயாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு, பக்தர்களுக்கோ அல்லது பக்தர்களை சார்ந்தவர்களுக்கோ அவர்களுக்கு வருகின்ற அந்த நோய்களை எந்த மாதிரி நம் வேண்டுதலை பிரார்த்தனையை வைத்து குருராஜரிடம் சமர்ப்பித்து அவற்றிலிருந்து நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களை நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். நாளைய தினம் தவறாம நீங்க என்ன பண்ணுங்க, நாளை வியாழக்கிழமை குருராஜருடைய அவதார திருநாள் விழா. இந்த திருநாள் விழாவை நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும். எப்படி செலிப்ரேட் பண்றதுன்னா, நிச்சயம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளுடைய மடத்திற்கு சென்று அவரை தரிசனம் செய்து ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை வையுங்கள். ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவருடைய பிறந்த நாள்ல அவரை போயிட்டு வணங்கி அவரிடம் கேட்கும் பொழுது அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு மகிழ்வும் தருணத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பார் அன்று அன்று நாள் முழுக்க. இது ஒரு சொல் கேள்விதான். அன்று நாம் சென்று அவரிடம் கேட்கும் பொழுது நம்முடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது மிக விரைவாக நிறைவேற்றுவதற்குண்டான அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நிச்சயம் செய்யுங்க. மறக்காம நாளை மதியம் ஒருவருக்கு அன்னதானம், ஒரு நல்ல ஹோட்டல் போங்க, ஒரு நல்ல அற்புதமான ஒரு சாப்பாடு வாங்கி யாரோ ஒருவருக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நாளை மதியம் ஒரு சாப்பாடு, ஒரு அன்னதானம் ஒருவருக்கு குறைந்தபட்சம். நான் சொல்றது இல்லைங்க, நான் ஒரு நாலு பேருக்கு பண்ணுவோம், ஐந்து பேருக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா கூட அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நாளைக்கு தவறாம ஒரே ஒருவருக்காவது ஒரு அன்னதானத்தை நீங்க பண்ணணும். கொடுக்கும்போது ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகா என்கின்ற நாமத்தை உங்களது மனதால் நினைத்து கொடுக்கணும் நிச்சயமா. சரி, முதல் விஷயம் முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக இந்த உடல் உபாதை, உடல் நோய் இது இருந்தா எப்படி சார் நாங்க வந்து தீர்த்து கொள்வது, என்ன மாதிரியான வேண்டுதல், எந்த மாதிரியான பிரார்த்தனை அது வந்து அந்த நோயாளியை தீர்த்து வைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னு கேட்டா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா உடல் நலம் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஒரு மூன்றாவது நபருக்கு நான்காவது நபருக்கு தெரியும் நடக்கும்போது அது நமக்கு தெரியாது. அது வெறும் செய்தி, ஒரு தகவல் அப்படின்னு கேட்டுட்டு பார்த்துட்டு அதை கடந்து போய்விடும். அதே மாதிரி உபாதை, ஒரு பிரச்சனை ஏதேனும் தீர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம் நெருக்கமானவர்களுக்கோ நம் சொந்தங்களுக்கோ நாம் அவசியம் அனுதினமும் சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கோ அந்த மாதிரி வருது அப்படின் போது அந்த மனவேதனை இது சரியாகணும் அப்படின்ற நம்முடைய பிரார்த்தனை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அவர்கிட்ட, gururajarகிட்ட, எல்லா தெய்வங்கள்கிட்டயும் எப்பவுமே. அதை எப்படி நாம் வந்து அதை போக்க முடியும்? இது வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட முறையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பக்தி பூர்வமாக அவர் முன்னால் சரணாகதி அடைந்து இதை நீங்கள் தீர்த்து வைக்கும் குரு தீர்த்து வைக்கணும் குரு ராஜா அப்படின்னு கேட்கும் பொழுது நிச்சயம் அவர் மனமிறங்கி உங்களது வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்க என்ன பண்ணுங்க, உங்கள் ஏதாவது ஒரு பிருந்தாவனத்திற்கு செல்லுங்க. அது மிருத்திகா பிருந்தாவனமாக இருந்தாலும் சரி, ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போங்க. போயிட்டு சுவாமியை தியானம் பண்ணுங்க. என்ன தியானம் பண்ணுங்க? இந்த மாதிரி இவருக்கு இன்னாருக்கு உடல் நலம் சரியா சரியில்லை, அவங்களுக்கு வந்து அந்த உடல் நலம் சரியாக வேண்டும், அதற்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணணும் சுவாமி. உங்களை தவிர அனுகிரகம் பண்றதுக்கு யாரும் கிடையாது இந்த உலகத்தில், எங்களுக்கு நீங்கள் அனுகிரகித்து அவர்களுக்கு வந்து உடல் நலனை தீர்த்து வைக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டோம், இந்த உலகின் மெகா டாக்டர் அப்படின்னு போட்டோம் நம்முடைய gururajar. தொடர்ந்து பல பதிவுகளாக அந்த உடல் நோய் சம்பந்தப்பட்ட பதிவுகளாகவே நாம் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். வேற எங்க போய் கேட்பீங்க? யாருக்கிட்ட போய் நம்ம கேட்போம்? இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முறை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நம்ம பிறந்துட்டோம், நல்லா வாழணும், அனுபவிக்க வேண்டும், பார்க்க வேண்டும், இந்த உலகத்தை ரசிக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்வாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற தருணங்களை தான் தொடர்ந்து நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் போராத காலம் ஒரு வியாதியாகவோ ஒரு நோயாகவோ நமக்கு வந்து நேர்ந்து விட்டால், அதுவும் தீராத வியாதி, தீராத நோய், வாழ்நாளின் இறுதி வரை இதை அனுபவித்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோய்க்கு நம்ம ஆட்பட்டால் யாருக்கிட்டங்க போய் நம்ம சொல்ல முடியும்? யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், நம்முடைய வலி, நம்முடைய வேதனை அப்படிங்கிறது நாம் மட்டுமே அனுபவித்தாக வேண்டும். மற்றவர்களை இது தாக்குவது அப்படிங்கிறது நபருக்கு நபர் அந்த விகிதாச்சாரம் மாறுபடும். ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்கன்னா அவருடைய கவலை ஓரளவு இருக்கும், இன்னும் கொஞ்சம் க்ளோஸா இருந்தா அது வேற, இன்னும் கொஞ்சம் சும்மா ஹாய் பாய் நம்ம கிட்ட பேசிட்டு போறவங்கன்னா வேலை, இன்னும் மற்றவங்க பார்த்தீங்கன்னா அது அளவே கிடையாது. பார்த்துட்டு எப்படிங்க இருக்கீங்க, சரி நல்லா டாக்டரை பாருங்கன்னு. மற்றவர்களை நாம் குற்றம் சொல்லி எப்போதுமே இதில் வந்து புண்ணியமே கிடையாது. நாம் எப்படி தப்பிக்க வேண்டும், அதற்குண்டான உபாயம்தான் இந்த இடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம பக்கத்துல, நம்ம வீட்டு பக்கத்துலயோ எங்கேயோ ஒரு பிருந்தாவனத்திற்கு கண்டிப்பா போகணும். போயிட்டு rayaru பிரார்த்தனை பண்ணுங்க, குருராஜா இந்த மாதிரி ஒரு நோயாளர் இருக்காங்க, நீங்க தான் காப்பாற்றி தரணும், உங்களை தவிர காப்பாற்றுவதற்கு நான் யாருக்கிட்ட போய் கேட்போம், அனுகிரகம் பண்ணுங்க, ஆசி கொடுங்க, இந்த மானிட பிறவி ஒரு வெற்றிகரமான பிறவியாக சந்தோஷமான பிறவியாக நீ மாற்றி தரணும் குருராஜா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த இடத்துல அக்ஷதை கொடுப்பாங்க இல்லையா, அந்த அக்ஷதையை உங்கள் கைகளில் வாங்கி கொள்ளுங்கள். அந்த அக்ஷதை உங்க கையில வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, நீங்க இங்கிருந்து போகும்போதே ஒரு வெள்ளை துணி அல்லது மஞ்சள் துணி ஏதாவது ஒரு துணி எடுத்துட்டு போயிடுங்க. இன்கேஸ் அது கர்ச்சீஃபா இருந்தா கூட ஓகே, இன்ஃபேக்ட் அது அந்த கர்ச்சீஃப்ல அந்த அக்ஷதையை அதில் போட்டுட்டு அதை முடிந்து வைத்துக் கொள்ளுங்க. கையில முடிஞ்சுங்க, அப்படியே முடிப்பு மாதிரி முடிஞ்சு வைத்து விட்டு அந்த நீங்க இருக்கக்கூடிய அந்த மடத்தை ஐந்து முறை சுற்றி வாருங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்கள் சொல்றதை, ஐந்து முறை சுற்றி வாருங்கள், ஃபைவ் டைம்ஸ் அதை கையில் வைத்துக்கொண்டு அதை அவரை பிரார்த்தித்துக் கொண்டே ஐந்து முறை வலம் வந்த பிறகு அவர் முன்னால் ஒரு நமஸ்காரம் செய்யுங்கள். ஒரு சாஷ்டாங்க வணக்கத்தை அவருக்கு முன்னால் தெரிவிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க, மறுபடியும் உட்காருங்க.
இந்த எடுத்துக்கொண்டு இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த அக்ஷதை நம்ம முடிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு சின்ன பை, ஒரு மஞ்சள் பையாக இருந்தாலும் கூட சரி, இதை முடிந்து வைத்து விட்டு அந்த வெள்ளை துணி அல்லது மஞ்சள் துணி ஏதாவது எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்லை, இதில் அதில் நாம் வைக்க வேண்டும். அதை முடிந்துவிட்டு அந்த மஞ்சள் பையில ஏதோ ஒரு பையில போட்டு அவர் பக்கத்தில் அந்த நோயாளியாக இருக்க உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டவங்க படுத்திருக்காங்க இல்லைங்களா, அதற்கு பக்கத்துல அதை மாட்டி வச்சிருங்க. ஒரு ஆணி அடிச்சோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியோ அந்த இடத்துல மாட்டி வச்சிருங்க. அங்கே தான் இருக்கணும். நீங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் இரவு ஒவ்வொரு நாளும் இரவு வீட்டுக்கு வந்த உடனே, நீங்க பணி முடிச்சுட்டு வரீங்க இல்லை வியாபாரம் முடிச்சுட்டு வரீங்க, உங்க தொழிலிருந்து வரீங்க, நீங்க வந்த உடனே முதல்ல என்ன பண்ணணும், உணவு அருந்துவதற்கு முன்னால் அந்த நைட்டு சாப்பாடு நீங்க எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கை கால்களை அலம்பிவிட்டு உங்கள் முகத்தை உங்கள் முகத்தை அலம்பிவிட்டு gururajar முன்னால் நின்று ஒரு பிரார்த்தனை. அந்த இடத்துல ஒரு ஒரு நமஸ்காரம் தான். பிரார்த்தனை பிரார்த்தனை எவ்வளவு பிரார்த்தனை பண்ணீங்க, ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு சாஷ்டாங்க வணக்கத்தை விழுந்து வணங்கிவிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து நேரா என்ன பண்ணுங்க, அந்த பையை கையில் எடுங்க. அந்த பையில கை எடுத்தீங்கன்னா உள்ள வந்து அந்த அக்ஷதை இருக்கிறது, அந்த பையோடு எடுக்கிறீர்கள். ஒரு சிறிய பை, அதற்கு நீங்க ஒரு சிறப்பான பை தச்சு வச்சாலும் ஓகே, இல்லை இருக்கின்ற பை எதுவாக இருந்தாலும் சரி. நாம் எளிமையான முறையில் என்ன செய்யறது அப்படிங்கிறத நாம சொல்லிட்டு இருக்கோம். இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் நம்ம வரல. நமக்கு இதில் முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த மந்திராட்சதை, அதில் இருக்கக்கூடிய அந்த மந்திராட்சதை தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த பையை எடுத்து ஒரு உதாரணத்துக்கு அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர் தூங்கிட்டு இருந்தாலும் சரி, விழித்து கொண்டிருந்தாலும் சரி, அவங்க படுத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கை பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஏதோ வலியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா அது ஒரு டைப் ஆஃப் ஹீலிங். gururajar கிட்ட நம்ம சொல்லக்கூடிய பிரார்த்தனை. அந்த பேக் அப்படியே எடுத்துட்டு மேல இருந்து இந்த கை இந்த முழங்கை வரைக்கும் வந்து அந்த வலி பெயின் இருக்கு அவங்களுக்கு அப்படின் போது மேல இருந்து ஸ்ரீ ராகவேந்திராய நமக கீழே எடுத்துட்டு வந்து கீழே மூவ் பண்ணிடணும், கீழே உதறிடணும். ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஸ்ரீ ராகவேந்திராய நமக. எந்த பகுதியில பிரச்சனை இருக்கோ அந்த பகுதியில இதை பண்ணணும். கால்கள் முழுக்க அந்த பிரச்சனை இருக்குன்னா கால்கள் முழுக்க பண்ணணும். சார் மண்டையில இருக்கு தலையில இருக்குன்னா தலையில பண்ணணும். இருதயத்தில் இருக்கிறதுனா இருதயத்தில் பண்ணணும். உடல் முழுக்க அந்த பிரச்சனை இருக்கிறது அப்படின்னா உச்சந்தலையிலிருந்து அந்த உள்ளங்கால் வரைக்கும் அதை நம்ம செய்யணும். சரி, இது எத்தனை முறைங்க செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா நூற்றி எட்டு முறை இதை சொல்லி செய்தாக வேண்டும். ஒவ்வொரு நாளும் பண்ணணும். எவ்வளவு நாள் சார் பண்ணலாம் இதை அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சம் ஐந்து நாட்கள் பண்ணணும். அந்த நோயின் பாதிப்பை பொறுத்து. ஒரு சாதாரண வியாதியா இருக்கு, சாதாரண பிரச்சனையா இருக்கு, சில பல நாட்களில் குணமாகிவிடும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஐந்து நாட்கள். அந்த ஐந்து ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு மகத்துவம் உண்டு, அது நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஐந்து நாட்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் செய்யலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யலாம் ஒரு மண்டலம். இது மூன்று தான். நீங்க மறுபடியும் அதை செய்யணும்னா மறுபடியும் அகைன் ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஐந்து நாட்கள், முப்பத்தி ரெண்டு நாட்கள், நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை செய்து பாருங்க. இதற்குண்டான பலாபலன் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். சரி, இதுல என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு அப்படின்னா, நோய்வாய்ப்பட்டவர்கள் மாமிசம் சாப்பிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, அது கணக்கு கிடையாது. ஆனால் இதை செய்பவர்கள் நிச்சயமாக செய்கின்ற அன்று அந்த அசைவ உணவு தொடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் நான் வந்து வேண்டுதலுக்காக அவர்கள் உடல்நலம் பூரணமாக குணமாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிரார்த்தனை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் தொடங்குனீங்கன்னா அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் அசைவத்தை தொடவே கூடாது. அசைவத்தை தான் தொடக்கூடாது. நான் சொல்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நீங்கள் அப்படியே நாற்பத்தி எட்டு நாட்கள் சாமியார் ஆயிடணும்னு நான் சொல்ல வரல. நான் அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அசைவத்தை புசிக்கவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். அந்த நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லும் போதும் குருராஜரை உங்கள் மனதால் நினைத்து மேலிருந்து எடுத்து வந்து கீழே உதறிடணும். அது என்னன்னா அந்த வலியை அந்த வேதனையை முழுவதுமாக இந்த மந்திராட்சரையானது கொண்டு வந்து அதை பூமியில் பூமியில் தள்ளிடுற மாதிரி அது ஆக்சுவலா உதறது அப்படிங்கிறது. ஸோ இதை நீங்க நம்பிக்கையா செய்து பாருங்க. நோயாளிகள் எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்க மயக்கத்துல இருக்கலாம், இல்லை அசைவம் சாப்பிட்டுருக்கலாம், இல்லை முழிச்சுன்னு இருக்கலாம், சாப்பிட்டு முடிச்சிருக்கலாம். இதை செய்பவர்கள் மிகவும் கவனமாக செய்யணும். இது எதுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன்னா, சில மருத்துவர்கள் சிலர் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னுட்டு. அதை கடைபிடிக்க குளிக்காம இருக்க வேண்டியதா இருக்கும் அந்த நோயாளிகள் படுத்து கொண்டிருப்பவர்கள். ஸோ அவர்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. இதை போய் செய்றீங்க இல்லையா, உங்களுக்கு தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். நிச்சயம் இதை நீங்க செய்து பாருங்க. இது உங்களுக்கு வந்து கைமேல் பலனாக நிச்சயம் கொடுத்து கொண்டிருப்பார் gururajar. பூரண நம்பிக்கையோடு பூரண நம்பிக்கையோடு பூரணமான சரணாகதி பக்தியோடு நீங்கள் தான் வழி நடத்தி தரணும், இதை நான் செய்யறேன், எனக்கு அனுகிரகிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்து விட்டு அந்த பைய அப்படியே அந்த யார் படுத்திருக்காங்களோ அந்த நோய்வாய்ப்பட்டவர்கள் பக்கத்திலேயே அந்த பேக்கை அப்படியே மாட்டி வச்சிருங்க. தினம் நீங்க பூஜை பண்ணும்போது, வீட்டில் பூஜை செய்யும் பொழுது, எப்பொழுது பூஜை செய்தாலும் அந்த பைக்கும் சூடத்தை காண்பியுங்கள். மொத்தமாக அங்கு படுத்திருக்கக்கூடிய இந்த நோய்க்கு வாய்ப்பட்டவருக்கு உகந்த ஒரு பாதுகாப்பு அரணாக குருராஜருடைய மந்திராட்சதை இருக்கும். மருந்து சாப்பிடலாமா, டாக்டரை போய் பார்க்கலாமான்னா அதற்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய மருத்துவத்துறை சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் அனைத்து மருத்துவர்களும் அனைத்து மருந்துகளும் தொடர்ந்து தவறாமல் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். இது தனியா பண்ணணும். இந்த அருளானது, இந்த ஆசைகளானது உங்களுக்கு எந்த மருத்துவர் பார்த்தால் நன்றாக இருக்கும், எந்த மாத்திரை உண்டால் நன்றாக இருக்கும், எந்த மாதிரியான உணவுகள் நீங்கள் உட்கொண்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற வழிவகைகளை செய்து இந்த நோயானது தனிப்பட்ட அந்த மந்திராட்சதையினுடைய அந்த சக்தி அப்படிங்கிறது அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த உபாதையை முழுமையாக எடுத்துவிடும். இது நிச்சயம். இதை நிச்சயமா இதை நீங்கள் செய்து பார்த்துவிட்டு ஐந்து நாட்களோ முப்பத்தி ரெண்டு நாட்களோ நாற்பத்தி எட்டு நாட்களோ இதை நீங்கள் செய்து பார்த்துவிட்டு எப்போது வேண்டுமானாலும் நம்முடைய மெசேஜ் பாக்ஸ்ல உங்களுடைய கமெண்ட் கண்டிப்பா நீங்க வந்து தெரிவியுங்கள். இது ஒரு அற்புதமான, இதெல்லாம் வந்து செய்து பார்த்து குருராஜருடைய அனுகிரகத்தை பெற்று அதன் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் இந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது.
நிச்சயம் நாளை gururajarுடைய அவதார திருநாள் விழா மறந்து விடாதீர்கள். நிச்சயம் மடத்திற்கு செல்லுங்கள், gururajarஐ பிரார்த்தனை செய்யுங்கள். மதிய உணவு மதிய உணவு வாங்கி ஒருவருக்கு அன்னதானம் செய்யுங்கள். மறக்காம உங்களால போக முடியல, இந்த நிகழ்வை இந்த வைபவத்தை நான் வரவேற்கிறேன், முடிந்தால் செல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் மனதால் நினைத்து கொண்டு அந்த உணவு பிரசாதத்தை மற்றவர்களுக்கு வாங்கி வழங்குங்கள். சரி, ஓகே. இந்த திருநாளை இந்த வைபவத்தை நீங்கள் வரவேற்கும் விதமாக உங்களது ஒரு பிரார்த்தனையை நினைத்து கொண்டு நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம புவனகிரி ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயம் மறக்காம டைப் பண்ணுங்க. இது ஒரு பிரார்த்தனையாக இருந்து புவனகிரியில் அவர் அவதரித்த அந்த இல்லத்தில் வீற்றிருக்கக்கூடிய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பொற்பாத கமலங்களில் உங்கள் பிரார்த்தனை புவனகிரி ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு நீங்க அதை டைப் பண்ணி அனுப்பும்பொழுது அவருடைய பாத கமலங்கள் சென்று சேரும் என்பது இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.